ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தோசையும் கோஸ்மல்லியும் ரெடி ஆயிடுச்சு. கோஸ்மல்லி வந்து எப்படி கடைஞ்சிருக்கு, கடைஞ்சி தாளிச்சிட்டோம். வாங்க பார்க்கலாம். இப்போ தலைவா தலைவா யார் டிவி கதவு திறந்து விட்டுருக்கானா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோஸ்மல்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாப்பா வந்து கொஞ்சம் சாதம் இருக்குது. இப்போ சீக்கிரமே அவளுக்கு வந்து மீன் மேக்கரில் வந்து கிரேவி செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டா. அதனால இப்போ நம்ம வந்து மீன் மேக்கர் கிரேவி செய்யலான்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மள்ட்ட இருக்கிறதே இவ்வளோதான் இருக்குது. அப்படியே போட்டு தண்ணி காயட்டும். பாருங்கள், பிள்ளைங்க ஏதாவது ஒன்று வேணும்னு கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. நம்மளும் ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கணும். தோசையும் ரெடி ஆயிடுச்சு. எட்டு மணிக்கெலாம் சாப்பாடு கொடுக்கணும். இப்போ எட்டு மணிக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கோஸ்மல்லிக்கு தண்ணி ரெடி ஆகிட்டு இருக்கு. தோசை ரெடி ஆயிடுச்சு. கோஸ்மல்லி எப்படின்னு காமிக்கிறேன். அருமையான தோசை ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடுவோம். சூப்பரான தோசை.
தோசையும் கோஸ்மல்லியையும் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுவோம். அருமையான கோஸ்மல்லி தோசை ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் சாப்பாடு இன்னைக்கு கொடுத்துட்டு வந்துடுவோம். தண்ணி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து மீல் மேக்கர் போட்டுருவோம். ஓ படி போ சும்மா சாம்பார் கிடையாது. கோஸ்மல்லி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கோஸ்மல்லி, அதில் வரமிளகா, கத்திரிக்காய், உருளைக்கிழங்குலாம் போட்டு கோஸ்மல்லி. இப்போ மீல் மேக்கர் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த சாதம் இருக்குது பாப்பாவுக்கு, அவளுக்கு செஞ்சே தரணும்னு ஒரே அடம் பிடிச்சிட்டா. அதனால் இப்போ நம்ம சீக்கிரமாக இந்த முடிவு பண்ணியிருக்கோம், மீல் மேக்கர் ரெடி பண்ணலாம் அப்படின்னு. கோஸ்மல்லி தோசை தம்பி சாப்பிட்டுக்குவான், இதுவும் தம்பி சாப்பிட்டுக்குவான். வீட்டில் பெரியவங்களுக்கும் தோசை கொண்டே கொடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ பசங்களுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். தோசை நல்லா முருக வேகட்டும், தண்ணி வந்து ரெடியாகட்டும். நம்ம அதுக்கு வந்து வெங்காயமும் தக்காளியும் நறுக்கிக்கலாம். கரெக்டாக தக்காளி ஒன்று தான் இருக்கு. ஆ அப்பா தோசை கருகிச்சேன்னு தெரியல, இன்னும் கருகலை, நல்லாவே வெந்துச்சு. மீன் மேக்கர் தெரியலையோ, மீன் மேக்கர் ரெடி ஆயிடுச்சு. தம்பி வர சொல்லு, சாப்பாடு வேணும். மீன் மேக்கரை கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா சுடு தண்ணியிலே இன்னும் நல்லாவே வெந்துடும். ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீன் மேக்கர் கொஞ்ச நேரம் மூடி வச்சாதான் நல்லா வெந்துடும். போட்டு உடச்சாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நறுக்கிடலாம். தோசை வேறங்காட்டியுமே கொஞ்சம் வெங்காயம் தக்காளி நறுக்கிட்டோம்னா மீன் மேக்கர் ரெடி ஆயிரும். நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் இருக்குது, முடிஞ்சிச்சு எல்லா வெங்காயமும். நாளைக்கு தான் வாங்கணும். தோசை ஃபுல்லாக வச்சுருக்கேன், கருகிடுச்சுன்னு நினைக்கிறேன். வேகலைன்னா வெந்துடுச்சு கொஞ்சம். இந்த சாப்பாடு இப்போ வேணாமா? சரி, இப்போ நம்ம மீன் மேக்கரை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றிக்கலாம். ஒன்றும் தப்பு இல்லை.
வேண்டாமா?
சரி, நீ இப்போ என்ன இதுக்கு இதுக்குன்னு வந்துக்கிட்டு இருக்க? அப்புறம் நான் செய்ய மாட்டேன். போய் படின்னா படி. அதில் ஊற்றி தருவா தோசைய?
சரி சரி.
சாம்பார் ஊற்றவா?
சோறு.
போ, செய்யாச்சு. அப்புறம் ஓயாமல் அடுப்படிக்கே வந்தால் என்ன அர்த்தம்? ஸ்கூல் விட்டு வந்தால் டீ காப்பி எதுவும் சாப்பிட்றதில்ல. பிடிச்ச குழம்பு ஏதாவது இருந்தால் தான் சாப்பிட்றது. அப்புறம் பசிக்காமல் என்ன பண்ணும்? சரி, ஓகே, ரெடி ஆயிடுச்சு. தோசை அப்புறம் ஊற்றிக்கலாம். இப்போ மீன் மேக்கர் ரெடி பண்ணுவோம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா காயட்டும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு வந்து கொஞ்ச நேரம் இருக்கிறதுனால அரைக்க முடியாது மிக்சி சாரில் கொஞ்சமாக போட்டு. அதனால் நம்ம இஞ்சி பூண்டு வந்து நச்சு வச்சுக்கலாம். அரைச்சி வச்சதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு இஞ்சி துண்டு, ரெண்டு மூணு பல், என்னது வெள்ளைப்பூடு, இதை நச்சுட்டு வந்துடலாம். ஓகே, நச்சாச்சு. இப்போ நல்லா சட்டி கடையாக கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ மீன் மேக்கர் எடுத்துக்கிறோம். மீன் மேக்கரும் நல்லா வரைஞ்சிடுச்சு. இப்போ இந்த வடிகட்டி வச்சு மீன் மேக்கர் நல்லா வல வடிச்சுக்கிடுவோம். தண்ணியை ரொம்ப சூடாக இருக்குது, இன்னும் ஆறலை. அங்கே சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. லேசான சட்டினால சீக்கிரமாக காஞ்சிடுச்சு. இதை ப்ரெஷ் பண்ணிக்கிடுவோம். தண்ணி பூரா வடிஞ்சிரும். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஸ்டாக்காக வாங்கி வச்சுக்கிறாம கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது நல்லது. அதில் கரெக்டாக முடிஞ்சிருச்சு. மாதம் முடியும். இதுவும் நல்லா முடிஞ்சிருச்சு. இப்போ லைட்டாக உப்பு மிளகாத்தூளும் போடுவோம். லைட்டாக குழம்புக்கும் போடுவோம். ஏன்னா டேஸ்ட்டாக இருக்கும், சப்புன்னு இருக்கும் மீன் மேக்கரு. இந்த மாதிரி நம்ம பொரிக்கும் போது நான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பா செம்ம வேர்வை. இந்த தண்ணி பூரா அதில் வ நல்லா கொஞ்ச நேரமாக வரட்டும். ஃபுல்லாக அடுப்பு வச்சிட்டோம்.
நல்லா தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. உப்பெல்லாம் நல்லா சார்ந்துருக்கும். ஜன்னல்லாம் திறந்து விடாம காற்று வெக்கையா அப்பா, இப்பதான் நல்லா இருக்கு. அப்பா. ஓகே, மசாலா கொஞ்சம் தான் போட்டோம், நிறையா வேணால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வேணால் உங்களுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக தான் நான் ஊற்றிருக்கேன். முதல் லைட்டாக கொஞ்சம் இருந்துச்சா இதுக்கு கோஸ் மில்க்கு வதக்கின எண்ணெய் இருந்துச்சு, அதிலே போட்டு எடுத்துட்டேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் எண்ணெயும் போட்டுக்கோங்க, மசாலாவும் போட்டுக்கோங்க. எப்படி பறந்து ஓடுது பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் தனியாக கொட்டி வச்சுட்டு இப்போ மசாலாலாம் போட்டு கிரேவி செஞ்சிடலாம். இதே கடாயில் எண்ணெய் ஊற்றாதனால அப்படி பிடிச்சிருக்கு. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் ரொம்ப ஆயில் சேர்க்கறதுனால நான் அதை கம்மி பண்ணிக்கிட்டேன் எண்ணெயை. இப்போ சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு போட்டுட்டு இப்போ நம்ம வெங்காயம்லாம் வச்சுருக்கோம். இது நல்லாவே இது எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் போடலாம். ஓகே, நல்லா காஞ்சிச்சு. இப்போ வெ வெங்காயம், வெள்ளைப்பூடி, இஞ்சி எல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம். ஏன்னா இந்த பாத்திரம் வந்து தனித்தனியாக தானே போடணும் வெங்காயம் தக்காளி எல்லாம் அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த சட்டி நல்லா காஞ்சிரும். அதனால கொஞ்சம் நம்ம எல்லாத்தையும் போட்டனால நல்லா வதங்கிரும். இப்போ பாருங்க, அலாவுதீன் நம்ம படிக்கும்போதே அலாவுதீன் எல்லாம் படித்தோம். கருவேப்பிலை காஞ்சி போச்சுங்க. எங்களோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மரம் சுற்றி இருக்கு, நான் பறிக்கலை. நல்லா வதங்கிடுச்சு. நல்லா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும், சூப்பரான வந்துடும்.
காலையிலே கொண்டக்கடலை கிரேவி பண்ணோம் பாருங்கள். வெள்ளை கொண்டக்கடலை கறி கிரேவி சிக்கன் குழம்பு மாதிரியே இருந்துச்சு. இப்போ புரட்டாசி மாதம்னால நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சிக்கன் குழம்பு மாதிரியே இருந்துச்சு. சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு, தோசைக்கும் நல்லா இருந்துச்சு. இதை ஃபாலோ பண்ணி நீங்களும் சமைச்சு பாருங்கள். இப்போ இன்றைக்கி மீன் மேக்கர் சுக்கா வறுவல் தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அப்படியே செஞ்ச போகிறோம். சுக்கா வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கு. மீன் மேக்கர் சுக்கா வறுவல். பரமேஸ்வரி பரமேஸ்வரி நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ மசாலா போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு, வெங்காயமும் நல்லா இருக்கும். இது மாதிரி எடுத்து சாப்பிட பெனஞ்சு நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து மசாலா போட்டுடலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், ஏன்னா கொஞ்சம் தான் இருக்குது. அரை ஸ்பூன் போட்டேன். இப்போ அரை ஸ்பூன், ஒரு ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மட்டன் மசாலா, சுக்கா வறுவல்னால நம்ம அரைச்சி வச்சிருக்க மிளகு, ஜீரகம், ஏலக்காய் வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம், அதுவும் போட்டோம். கொஞ்சமாக கரம் மசாலா, பாருங்க, சூப்பரான சுக்கா வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சா மீன் மேக்கர் பாருங்க போட்டுடலாம். வாவ், சூப்பராக இருக்குது. கொஞ்சம் மசாலா இதுலேயே வதங்கட்டும். கொஞ்சம் தயிர் வேணால் தயிர் போட்டுக்கோங்க, வெங்காயம் வேணால் வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த காரம்லாம் கொஞ்சம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ரொம்ப காரமாகவும் இல்லாமல் ரொம்ப இனிப்பாகவும் இல்லாமல் நல்லா கரெக்டான இதுக்கு வரும். நான் இப்போ கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு தேங்காய் வேணால் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க, தயிர் வேணால் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கிற போகிறேன். ஏன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஆரோக்கியமாக. அருமையான கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரியணும். இப்போ தானே தயிர் ஊற்றிருக்கோம், நல்லா ரெடி ஆகட்டும். உப்பு போதுமானு பார்த்துக்கலாம். செம்ம அருமைங்க, மட்டன் சுக்கா மாதிரியே இருக்குது சார் டேஸ்ட்டு. இன்னும் இது தண்ணி வத்துச்சுன்னா செமையாக இருக்கும். நான்வெஜ்ஜு மட்டன் சுக்கா. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் நம்ம வந்து எடுத்தெடுத்து செய்கிறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். தண்ணி போட்டு கிண்டிகிட்டே இருந்தோம்னா ஒரு மாதிரி இருக்காது, வேகாது. அருமையான சூப்பரான மீன் மேக்கர் சுக்கா வறுவல் ரெடி, கோஸ்மல்லி ரெடி. இன்னைக்கு எங்கேயோ போச்சுங்க. அருமை அருமை. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். எத்தனை குழந்தைங்க நான்வெஜ் இல்லாமல் தவிக்கிறவங்க ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டே இருக்கேன். இந்த மாதிரி கொடுங்க, கறி மாதிரி வறுத்து கொடுங்க பிள்ளைங்க நல்லா. இதுவும் சத்து உள்ளதான் சோயா. சாம்பிராணி புகை போட்டது என்ன தொண்டையை கட்டுது. அருமையான ஸ்பேஸ்.
புதினா போட்டு இறக்க வேண்டியதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பிரெட்டை போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்னொரு பொருள் இதில் சேர்க்க போகிறேங்க. பிரெட் தூள் இருக்குல்ல, அது கொஞ்சம் தூவிடுங்களேன், இன்னும் அருமையாக இருக்கும். அது மொறு மொறு மொறுன்னு பிரெட் தூள் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணுங்க, அருமையாக இருக்கும். செம்மையாக மணக்குதுங்க. டே தோசைக்கும் சரி சாதத்துக்கும் சரி அருமையாக இருக்கும். வாங்க சாப்பிடலாம். தயிர் சாதத்துக்குலாம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்குலாம் பயங்கரமாக இருக்கும். அம்மா செஞ்சு தரியா, அம்மா செஞ்சு தரியான்னு பசங்க நம்மளை பா பாருங்க. அருமையான தோசைக்கும் சாதத்துக்கும் ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்குது. ம் நாங்கள் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க சுக்கா வறுவல். அருமையான சுக்கா வறுவல் ரெடி. மீன் மேக்கர் சுக்கா வறுவல், வெஜிடேரியன், நான்வெஜ் கிடையாது இது. வெஜிடேரியன்லேயே நம்ம சுக்கா வறுவல் செஞ்சிட்டோம். பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். ஓகே பாய். பாய் சொல்லும்போது தான் மக்கள் வராங்க. Okay bye friends.
மீன் மேக்கர் சுக்கா வறுவல், vegetarian non veg. Okay bye friend. இப்போ வந்து உங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால.